Hi my all families.
Hi my all family.
எப்படி நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, என்னடா தம்ப்நெயிலில் பேபியோடு இருக்கீங்க, இப்போ பேபியோட இல்லைன்னு பார்க்கிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. பேபி வந்து ஃப்ரெஷ்ஷாக குளிக்க போயிருக்காங்க வீட்டில் எங்கள் அம்மா கூட. என்ன குட்டிமா, நிறைய பேர் கேட்பீங்க, என்ன ரெகுலராக இப்போ ஒழுங்காக வீடியோ வரலை, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டிருந்தீங்க. அதிலும் நிறைய பேர் பேபி பிறந்துட்டா பிறந்துட்டான்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆமாங்க, பேபி வந்து பிறந்துட்டு எப்படி நீங்கள் தம்ப்நெயிலை பார்த்துருப்பீங்க. அதனால் நிறைய பேர் ரொம்ப பேர் கேட்டே இருந்தாங்க. நான் வந்து முன்ன இன்னும் குட்டியாக அப்டேட் பண்ண நினச்சிக்கிட்டே இருப்பேன். என்னோடய குட்டிமாக்கு வந்து குழந்தை பிறந்ததுனால அது உடம்பு சரியில்லை, எல்லாமே ரெண்டு பிள்ளைகளை பார்க்கணும், ஒரு பிள்ளைகள் மட்டும் கிடையாது, ரியான் இருக்கார், என்ன குட்டிமா ரெண்டையும் பார்க்கணும் அப்படிங்கும்போது எங்களால் வீடியோ எடுக்க முடியல, அப்டேட் எதுவும் பண்ண முடியல. சரி இப்போ ஓரளவுக்கு இந்த உடம்புலாம் சரியானதுக்கு அப்புறம் சரி வீடியோ அப்டேட் பண்ணலாம்னு சொல்லி இப்போ நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் கண்டிப்பாக என்ன பேபி, என்ன பேபிக்கு நேம் எப்போ வைப்போம் எல்லாமே நாங்கள் இந்த ஒரே வீடியோவில் சொல்லிடுவோம். ஆனால் எங்களால் வந்து ஃபேஸ் ரிவீல் மட்டும் பண்ண முடியாது. என்ன குட்டிமா, ஏன்னா இப்போ தான் பேபி பிறந்திருக்காங்க அப்படிங்கும்போது சின்ன குழந்தை பிறந்த உடனேயே ஃபேஸை காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ரியானுக்குமே நாங்கள் அப்படி தான் ஃபேஸை காட்டலை.
ஆமா, காட்டல நாங்க.
நாங்கள் மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் காட்டினோம். கண்டிப்பாக பேபிக்கு வந்து முப்பது நாள் கழித்து நேம் ஃபங்க்ஷன் வைப்போம், அதையும் அப்டேட் பண்ணுவோம். என்ன குட்டிமா?
ஆமா.
ஸோ ரொம்ப இப்போ தான் ஹாப்பியாக இருக்குது. ஆனால் ஏன்னா இவ்வளோ பிரச்சனைகள் தாண்டி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போச்சு, எல்லாமே அடுத்த எல்லா பிரச்சனையும் தாண்டி வந்ததுக்கப்புறம் ரைட் இப்போ வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணலாம். ஏன்னா நம்மளோட பிடிச்ச நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, எப்போ பிறஞ்சி எப்போ பிறஞ்சி எப்போ பிறஞ்சுன்னு. கண்டிப்பாக நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வள வளன்னு பேசாமல் நம்ம வந்து பேபி வந்து எப்போ பிறந்துச்சு எல்லாமே சொல்லி, பேபி எப்போ பிறந்துச்சுமா?
நீ அப்படியே இருக்க, நீ சொல்லு கரெக்டா சொல்லு.
தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிறந்துச்சு.
அதெல்லாம் கணக்கு கிடையாது. டேட்டு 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 சொல்லு.
தீபாவளி இருபதாம் தேதிமா, அதுக்கு முந்தின நாள்னா பன்னெண்டாம் தேதி பதினேழாம் தேதி பிறந்துச்சு.
ஆ ஒழுங்கா சொல்லு.
பதினாலாம் தேதி தானே, பதினேழு
ஆ அப்படி கரெக்டா சொல்லணும். ஆ சரி ஓகே சொல்லு.
பதினேழாம் தேதி பிறந்துச்சு. அதனால் வந்து நாங்கள் வந்து தீபாவளிக்குமே நாங்கள் ஒரு ச ஷார்ட்ஸ் போட்டிருப்போம். அப்போவுமே எங்கள் குட்டிமா பேச பார்த்தீங்கன்னா குட்டிமாவுக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது சரி நம்ம தீபாவளிக்கு அப்டேட் பண்ணலாம், அதான்
பண்ணணுங்கிறதுக்காக அதுவும் நாங்க எப்போ வீடியோ எடுக்க மூணு மணிக்கு மேல ஆயிட்டு. மூணு மணிக்கு அப்புறம் தான்.
அதான் மூணு மணிக்கு மேலே ஆகிட்டு. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா தீபாவளிக்கு பேபி ரியான் எல்லாம் மொத்தமாக சேர்ந்து வீடியோ போடலாம் நினச்சோம். அதுவும் முடியல. ஏன்னா நாங்கள் எடுக்கிறதே அதிசயமாக இருந்துச்சு. அதனால் பேபி எல்லாத்தையும் கிளம்பி ரியானு எல்லாத்தையும் கிளப்புறக்குள்ளேயும் அதை அப்படி எடுக்க முடியாது அப்படிங்காட்டி நாங்கள் ரெண்டு மட்டும் எடுத்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்போம்.
ஆமா.
அதுலேருந்து நாங்கள் வந்து எங்களால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நம்மளுக்கு உடம்பு ஹெல்த் இஷ்யூஸ் பார்க்க வேண்டியது இருந்துச்சு, அது நிறைய பிரச்சனை இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ தான் ஃப்ரீயாக இருந்தோம். அதனால் இப்போ இந்த அப்டேட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து பேபி பிறந்த வீடியோ எல்லாமே நான் போடுறேன், அதை ஃபஸ்ட் பார்த்துட்டு வாங்க. எப்படின்னா பேபி பிறந்த உடனே இந்த பேபின்னு சொன்னதுக்கப்புறம் சரியான ஹாப்பி. ஏன்னா நான் வந்து அந்த பேபி தான் நான் வந்து திங்க் பண்ணி வச்சுருந்தேன், பிறக்குமா பிறக்காதா அப்படி அப்படின்னு திங்க் பண்ணி வச்சுருந்தேன்.
இல்ல கன்ஃபார்மே பண்ணிட்டான்.
நான் கன்ஃபார்ம் முதலே பண்ணிட்டேன்.
ஆ ஆ
ஏன்னா கன்சீவாக இருக்கும்போதே எனக்கு தெரிஞ்சிட்டு ஒன்று ரெண்டு சிம்டம் சிம்டம் தெரியும் பார்த்தீங்களா. ஏன்னா அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ரியான் மாதிரியே இருந்துச்சா அப்படிங்கும்போது எப்படி பிறக்கும், நீங்கள் எப்படியும் சூஸ் பண்ணியிருப்பீங்க என்ன பேபி அப்படின்னு. நான் கண்டிப்பாக சொல்லுவேன் என்ன பேபி அப்படின்னு குட்டிமா. ஸோ ஓகே ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வீடியோ நம்ம பேபி பிறந்த வீடியோ நான் எடுத்து வச்சிருக்கேன். நான் என்னால் அப்போ அப்போ அப்டேட் பண்ண முடியல, ஏன்னா எடிட் பண்ணியும் டைம் இல்லை அப்படிங்கும்போது என்னால் பண்ண முடியல. அந்த பேபியை வந்து எங்கள் அம்மா கையில் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. எங்கள் அம்மா கையில் கொடுத்ததுக்கப்புறம் எங்கள் அம்மாட்ட வந்து நான் வாங்கும்போது சரியான சந்தோஷம். அந்த இதை வந்து என்னால் வீடியோவில் காட்ட முடியல, மனசுக்குள்ளேயே அவ்வளோ காட்டிட்டு அதுக்கப்புறம் அப்பவுமே என்னால் வந்து ரொம்ப வீடியோ எடுக்க முடியல. என்னோட குட்டிமாவை பார்க்க முடிஞ்சிருந்துச்சி. அது ஒன்று ரெண்டு கிளிப் எடுத்து வச்சிருக்கேன். பேபி பேபி நான் வீடியோ போடுறேன். பேபி ஆனால் த தயவு செஞ்சு தப்பாக நினைக்காதீங்க, பேபி ஃபேஸில் வந்து நான் இமேஜ் வச்சு தான் போடுவேன். ஏன்னா பிறந்த குழந்தைக்கு காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நான் இமேஜ் வச்சு தான் போடுவேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. அந்த பிறந்த வீடியோ, அடுத்து நாங்கள் அந்த ரூமுக்குள்ளே இருந்த நான் பேபி நான்லாம் பேபி கூட எடுத்திருப்பேன் ஒன்று ரெண்டு வீடியோ. ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிட்டு வீடியோ எடுத்து வச்சிருப்பேன்.
ஆமா.
அந்த வீடியோ நான் கிளிப் நான் போடுறேன் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
நல்லா மூடி வச்சுக்கோங்க, மூடி வச்சுக்கோங்க. மூஞ்சி மட்டும் தான் தெரியணும்.
பாருங்க, மூக்கு பாருங்க, ரியானி மாதிரி இருக்கு.
ஆ வெள்ளை குட்டி மாதிரி முழு முழிச்சுக்கிட்டு இருக்காங்களே வெள்ளை மாதிரி.
சுகுது. ஆமா.
உன் மருமகளுக்கு நேரத்தை கடிக்க முடியாது. என்ன செய்வ?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பேபி வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதில் எவ்வளோ எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். எங்கள் ரெண்டு ஒரு ஃபேஸும் எவ்வளோ அவ்வளோ கஷ்டத்துலையுமே என்னோட குட்டிமா அவ்வளோ பெயின்லேயுமே பேபியை பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷம் குட்டிமாக்கு. என்ன குட்டிமா, என் குட்டிமாலாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமா.
நான் வந்து ஒன்று ரெண்டு கிளிப் தான் நான் போட்டிருப்பேன். ரொம்ப கிளிப் என்னால் போட முடியல, என்னால் எடுக்கவே முடியல அங்கே. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பேபிக்கு வந்து என்ன பேர் வச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம நேம் ரிவீலில் சொல்லலாம். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது.
ஆ.
கண்டிப்பாக நேம் வைக்கும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா ரியானுக்கு வந்து நேம் வந்து ஒரு இது அப்படியே திறக்கிற மாதிரி நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம்.
வே- இது பண்ணி வச்சிருந்தோம். ஆமா,
இவங்களுக்கும் அதே மாதிரி தான் பண்ணி ஆகணும். இல்லாட்டினா அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் சண்டை போடுவாங்க பார்த்தீங்களா, என்ன அவனுக்கு மட்டும் இப்படி பண்ணியிருக்கீங்க இப்படி பண்ணியிருக்கீங்கன்னு சண்டை போடுவாங்கக்காண்டி நேம் ரிவீலில் கண்டிப்பாக நேம் எல்லாமே சொல்லுவோம்.
அஹ் உங்க பையனுக்கு மட்டும் பண்ணிருக்கீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். என்ன குட்டிமா, நாங்கள் வந்து எப்படியாட்டும் நாங்கள் வந்து நல்ல நல்ல கண்டென்ட்டாக போடுவோம். நாங்கள் ஒரு பிளான் வச்சுருக்கோம். இந்த மூவி ஈக்ரேஷன் எல்லாமே இந்த வீடியோ வீடியோ எல்லாம் பண்ணணுங்காண்டி ஒரு பிளான் வச்சுருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல நல்ல வீடியோ வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் எடுத்து கேட்டே இருப்பீங்க, என்ன பேபி என்ன பேபின்னு கேட்டே இருப்பீங்க. வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு மகாராணி தான் பிறந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. என்ன குட்டிமா, சரியான ஹாப்பி.
பிரின்சஸ் பிரின்சஸ் வந்திருக்காங்க.
ஏன்னா நான் வந்து கன்சீவாலும் சொல்லிட்டே இருப்பேன், குட்டிமா எனக்கு என் பொண்ணு தான் வருவா, என் பொண்ணு தான் வருவா, எனக்கு பொண்ணு தான் வேணும்னு சொல்லி சண்டை போட்டே இருப்பேன் விட்டேன்.
ஆமா.
இவ சொல்லுவா பொண்ணாதான் இருக்குமா, திடீர்னு எனக்கு சந்தேகமாக வருது பையனா இருப்போனோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பா. இல்லைம்மா பொண்ணு தான் பிறக்கணுமா. அதே மாதிரி பொண்ணுன்னோட சரியான ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு குட்டிமா.
ஆனா என்ன என்னதான் பார்க்க மாட்டாங்க.
அப்படிலாம் கிடையாது, பொண்ணு பிறந்தாலும் எனக்கு குட்டிமா தான் எனக்கு முத குழந்தை. அதனால வந்து என் குட்டிமாக்கு அப்புறம் தான் பொண்ணு எல்லாமே அப்படின்னு சும்மா சொல்லுவேன். ஆனால் எனக்கு என் பொண்ணு தான் முக்கியம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். வேறு ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா குட்டிமா?
ம்.
எல்லாமே சொல்லிட்டேன்.
சொல் ஆமா.
என்ன குழந்தை பேபி, ஏன்னா மேக்ஸிமம் என்ன குழந்தை என்ன குழந்தை சொல்லுவீங்கன்னா நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க.
ஆமா.
குழந்தை குழந்தையும் சொல்லியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் பேபி ஃபோட்டோ பேபி ஃபோட்டோ இல்லை ஃபேஸை காட்டுக்கு நிறைய சொல்லிட்டே இருப்பீங்க. தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்க. ஏன்னா பிறந்த குழந்தைய வந்து ஃபேஸ் காட்டக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. காட்டினா எங்கள் வீட்லேயும் சத்தம் போடுவாங்க. அதனால் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நான் காட்டுவேன்.
ஒரு மூணு மாசம்.
யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். நம்மளுடைய பிடிச்சவங்கள சொல்கிறேன், நம்மளுக்கு நம்மளை நம்ம ரொம்ப பிடிச்சவங்க நிறைய பேர் கேட்டே இருப்பீங்க. இன்ன வரைக்குமே என்னுடைய என்னுடைய மெசேஜில் ரிக்வஸ்ட்டில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பேபி பிறந்துச்சா என்ன பேபி என்ன பேபி கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் வந்து உங்களுக்காக வந்து உடனே சொல்லிட்டேன், இப்போ கேர்ள் பேபின்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக ஃபேஸ் ரிவீல் மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து ஃபே காட்டினா அப்படின்னா நான் நிறையா கண்ணு போடுவான் அப்படிம்பாங்க, நிறையா அது ஒரு மூடநம்பிக்கை இருந்தாலும் இருந்தாலும் நம்ம பின்பற்ற வேண்டிய நிலைமை ஆகிட்டு.
சொல்லுவாங்கல்ல வீட்ல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நான் வந்து மூணு மாதத்துக்கு அப்புறம் ஃபேஸும் காட்டுவேன். இன்னும் குட்டிமா இன்னும் கொஞ்ச நாளில் இப்போ நேம் ரிவீல் பண்ணிடுவேன். நேம் ரிவீல் பண்ணால் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பொண்ணு பிறந்ததுனால.
என்ன
ஏன்னா ஒரு பையன் ஒரு பொண்ணுங்கிறது சூப்பர் தான்.
பண்ணு.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு குட்டிமா காலத்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அக்கா ஆப்ரேஷனாக நார்மல் டெலிவரி நார்மல் டெலிவரி கேட்டே இருந்தீங்க.
சி செக்ஷனா நார்மல் டெலிவரியா?
நார்மல் டெலிவரி தான் என்ன குட்டிமா.
ஆமா.
ஆனால் என் குட்டிமா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கிறது எனக்கு எங்கள் வீட்டு எல்லாத்துக்கும் தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ரியான் கூட அந்த அளவுக்கு கஷ்டப்படலை.
இல்ல, ரியானு கூட இல்ல.
ரியான் கூட எங்கள் குட்டிமா வந்து அப்பவும் கஷ்டம்தான், வலி இருந்துச்சு.
கஷ்டம் தான். ஆனா இத கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பா பாப்பாவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் நானு.
ஆனால் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அதான் இந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா நான் நேரில் பார்த்தனால வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்களால கூட சொல்ல முடியாது, நான் சொல்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, என்னாலே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன குட்டிமா எனக்கு எப்படியாவது சிசரிங் பண்ணி எடுத்துருங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா.
பண்ணிருங்க.
நம்ம இல்லைம்மா சிசரிங் பண்ணால் இப்போ நல்லா தான் இருக்கும், அதுல ஃபியூச்சரில் கெட்ட செட் ஆகாதுன்னு சொல்லி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பிறந்துட்டு பிறந்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. பிறந்தோடனே அது இல்லாமல் பிறந்த உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு என்ன பேபி சொல்லவே மாட்டேன்ட்டாங்க. முதல் ரியான் ரியான் பிறந்த உடனே உடனே சொல்லிட்டாங்க. இது சொல்லவே இருக்கும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. என்னடா சொல்லுன்னு சொல்லி என்ன சொன்னா அவங்க அங்கே அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா பிறந்த உடனே பேபிக்கு எல்லாம் வாஷ் பண்ண எல்லாம் பண்ணணுங்கிறனால அவங்க அங்கே பிஸியாக இருந்தாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் பொண்ணு சொன்னதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இனிமேல் ரெகுலராக வீடியோ உங்களுக்கு ஷார்ட்ஸ் கீட்ஸ் எல்லாம் வரும். என்ன குட்டிமா? ஓகே நம்ம வந்து அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நம்ம நம்ம வீடியோ புரிஞ்சப்பனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் சொல்லுவீங்க என்ன நீங்கள் விளாக் ரொம்ப போடவே முடிக்குங்க, நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க.
மாட்டீங்க.
இனிமேல் வந்து விளாக் போட நாங்கள் ட்ரை பண்ணுறோம். Okay friends, bye.
பாய்.